உங்களோடு பேசுவது உங்கள் அன்பு சகோதரன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, இன்று நாம் பார்க்கிற பகுதி என்னவென்றால், நம்முடைய சொந்த மாம்சம் நம்மை என்னவெல்லாம் செய்வதற்கு அதை தூண்டுவிக்கும். நம்முடைய மாம்சத்தில் நன்மை இருக்கிறதா இல்லையா, அதோடு நமக்கு எவ்வளவு காலம் போராட்டம் இருக்கும், மாம்சத்திற்கு பின்னாக இருப்பது எது, இந்த மாம்சத்தை குறித்து நாம் கவனிக்காவிட்டால் நம்முடைய ஸ்பிரிச்சுவல், அதாவது ஆவிக்குரிய வாழ்க்கை எந்த அளவுக்கு மோசமாய் போய்விடும். ஆகையினாலே இது வெறும் மாம்சம் என்று நாம் நினைத்து விட முடியாது. இதற்கு பின்னாக இருதயம் இருக்கிறபடியினால் திருக்குள்ளதும் மகா கேடுமான வேலைகளை செய்துவிடும். ஆகையினால் இந்த மாம்சத்தை குறித்து படிப்பது என்பது நமக்கு மிகுந்த அவசியம். அதாவது மாம்சத்தை படிப்பது என்பது மாம்சத்தில் இருக்கக்கூடிய இந்த பொல்லாப்புகளை எவ்வாறு நாம் போராடி மேற்கொள்ள வேண்டும், இல்லை என்றால் என்ன விதமான விபத்துக்களை அது ஏற்படுத்திவிடும் என்பதை பற்றி தான் நாம இன்று பார்க்க போகிறோம். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றிலிருந்து பதினேழு வரைக்கும், ஆவிக்கேற்றபடி நாம் நடவாவிட்டால் மாம்சத்திற்கென்று ஊழியம் செய்துவிடும். நமக்கு ரெண்டு காரியம் இருக்கிறது, மாம்சம், ஆவி. ரோமர் எட்டின்படி பார்த்தா அது உங்களுக்கு வெளிப்படையா தெரியும். மேலோட்டம் பார்த்தா மாம்சம் வெளிப்படையா, உள்ளுக்குள்ள ஆவி, அதுக்கு மனம், இருதயம், ஆத்துமா என்று நம்ம எல்லோருக்குமே தெரியும். இதில் சில முரண்பட்ட மக்கள் இருக்கிறார்கள், அது இப்பொழுது நாம் பேச மாட்டோம். சரி, இந்த மாம்சம் என்ன செய்கிறது என்று பார்த்தீங்கன்னா, கலாத்தியர் ஐந்து பதினேழுல மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நாம செய்ய வேண்டும் என்றிருக்கிறவைகளை செய்யாதபடி ஒன்றுக்கொன்று தொடர்ந்து கண்டினியூவா விரோதமாகவே செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. இதுதான் நம்முடைய வாழ்க்கையில பெரிய போராட்டம். முதலாவது நமக்கு நாமே நம்முடைய சொந்த, நமக்கு தேவன் கொடுத்திருக்கிற இந்த மாம்சத்தை குறித்து மிகப்பெரிய போராட்டம் நமக்கு இருக்கிறது.
நாம் எப்படி வாழ்கிறோமோ அதுதான் நம்முடைய அறுவடை. அதை மறந்து மறந்து போகக்கூடாது. கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் ஏழு எட்டிலே எந்த நோக்கத்தில் வாழ்கிறோமோ அதை நாம் அறுவடை செய்ய வேண்டும். எந்த சிந்தையில் வாழ்ந்தாலும் நாம் அதை அறுவடை செய்தே ஆக வேண்டும். இதை ஏன் நாம் சொல்கிறோம் என்றால், அப்போதான் ஒரு பயம் இருக்கும். நாம் செய்துவிட்டு தப்பித்து விடலாம் என்று நினைக்கக்கூடாது. ஆவிக்கேற்றபடியும் விதைக்க முடியும், மாம்சத்திற்கென்றும் விதைக்க முடியும். அப்போ என்ன விதைக்கிறோமோ அதற்கேற்ற பலனைத்தான் நாம் பெற்றுக்கொள்வோம். மாம்சத்திற்கென்று விதைத்துவிட்டு ஆவிக்கென்று ஒரு பலனை நாம் பெற்றுக்கொள்ளவே முடியாது. நித்திய ஜீவனை அறுக்க முடியாது. அப்போ ஆவியின் சிந்தையோடு ஆவிக்குரிய வேலைகளை நாம் சிறப்பாய் செய்ய வேண்டும். அப்போ அப்படி செய்யாத பட்சத்திலே இந்த மாம்சம் கலாத்தியர் ஐந்து ஒன்பதிலே ஏற்கனவே பிசைந்த நிலையில் இருக்கிற நம்மை புளிப்புள்ள மாவாக நாம் சேர்த்தோம் என்றால் அது நம்மை கெடுத்து விடும். அந்த கெடுக்க விடாதபடி நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா கசப்பான ஒரு வேர் முளைத்து, எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினாலு பதினஞ்சிலே கசப்பான வேர் முளைத்தால் கலக்கம் உண்டாக்கும். இப்படி செய்வதினாலே நம்மை தீட்டுப்படுத்த அது ஏது உண்டாக்கிவிடும். பாருங்க, நம்முடைய மாம்சத்தில் பழைய ஏற்பாட்டுக்கு திரும்ப செல்லும் பொழுது இஸ்ரவேலர்களை அநேக உதாரணங்களாக நாம் பார்க்க முடியும். ராஜாக்கள் சிலர், விசேஷமா சாலமோன் பிரசங்கி பத்து ஒண்ணுல சொல்றாரு, ஞானத்திலும் கனத்திலும் பேர் பெற்றவனை கூட சொற்ப மதியினும் கெட்டு நாரி போக பண்ணும். மாம்ச பலவீனத்தோடு நாம் போராடி ஜெயிக்காவிட்டால் அது நம்மை கெடுத்துவிடும். இந்த மாம்சத்தில் போராடி ஜெயித்த பிறகு ஒரு பின்னணி நமக்கு உண்டு. என்ன பின்னணி இருக்கு? எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்பது பத்திலே அவருடைய பரிசுத்தத்திற்கு நாம் பங்காளிகளாகும். அதற்காக இந்த பூமியிலே வாழும் பொழுது இந்த மாம்சத்தில் ஏற்படுகிற சிற்சில காரியங்களை குறித்து மேற்கொள்வதிலே நாம் அதிக கவனம் செலுத்த வேண்டும். ரெண்டு சிந்தை இருக்கிறது. ரோமர் எட்டாம் அதிகாரம் ஐந்திலிருந்து ஒன்பது வரைக்கும் மாம்ச சிந்தை, ஆவின் சிந்தை, இரண்டும் இரண்டு காரியங்கள் ஒன்றுக்கொன்று முரண்பட்டது. ஒன்று நன்மைக்கு ஏதுவானது, இன்னொன்று தீமைக்கு ஏதுவானது. அப்போ தீமைக்கு ஏதுவான செயல்பாடுகள் நன்மைக்கு ஏதுவான காரியங்களை கொண்டு முறியடிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது.
ஏன்னா ரோமர் எட்டு பனிரெண்டு பதிமூணுல சொல்றாரு, மாம்சத்தின்படி பிழைப்பதற்கு நாம் மாம்சத்திற்கு கடன்பட்டவர்கள் அல்ல, கடனாளிகள் அல்ல. எட்டு பதிமூணுல சொல்றாரு, மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள், ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள் என்று சொல்றார். ஆக நாம் இந்த ஆவியினாலே, அதை பரிசுத்தாவின் சொல்லது பாருங்க, மாம்சத்திற்கு எதிர்மாறான காரியங்கள். அப்போ ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் நாம் பிழைப்போம். ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம், ஆவியானவர் கொடுத்த பிரமாணத்தை பற்றி பேசுவதற்கு அதிக சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இந்த மாம்சத்தில் நன்மை வாசமாய் இருக்கிறது இல்லை, நாம் ஏமாந்து போயிடக்கூடாது. ரோமர் எட்டு பதினெட்டுல பாருங்கள், நாம் செம்மையாக தான் பிரசங்கி ஏழு இருபத்தி ஒன்பதுல உண்டாக்கப்பட்டிருக்கிறோம், உபாய தந்திரங்களை தேடுறோம். ஆனால் பிரச்சனையானது இந்த மாம்சம்தான் நமக்கு அதிக தொல்லைக்குரியதா இருக்கிறது. ஆனால் படைக்கும் போது அவ்வாறு ஒரு படைக்கவில்லை. ஆனால் துன்புறுத்துகிற, கெடுத்து போடுகிற ஒரு தீய காரியங்களை இது வழியாகத்தான் நடப்பிக்கப்படுகிறது என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். நம்முடைய சரீரத்தை கட்டுப்படுத்த இன்னொரு வழியை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். யாக்கோபு மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனமும் ஆறாம் வசனமும், நாவானது நம்முடைய முழு சரீரத்தை கரைப்படுத்தி நம்முடைய ஆயுள் சக்கரத்தை கொளுத்தி விடுகிறதாயும் நரக அக்னியினால் கொளுத்தப்படுகிறதாயும் இருக்கிறது. அப்படியானா நம்முடைய மாம்சத்திற்கு நாம் இடமளிக்காம கடிவாளம் போடக்கூடியவர்களாக இருக்கணும். யாக்கோபு நான்கு ஒன்றிலே சொல்றார், இதனால் அவயவங்களில் போர் செய்கிற இச்சைகள் நமக்கு தோன்றுகிறது. யாக்கோபு நான்காம் அதிகாரம் ரெண்டு மூணுல, இந்த இச்சைக்காக ஜெபம் பண்ணினாலும் போர் செய்வதாலும் கொலை செய்தாலும் சண்டையும் யுத்தமும் பண்ணினாலும் உங்களுக்கு சித்திக்கிறது இல்லைன்னு சொல்றார். ஏன் அப்படின்னு கேட்டோம்னா, தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறபடியால் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள். யாக்கோபு நான்கு மூன்றுல. அப்பதான் சொல்றாரு, இந்த உலகத்தினுடைய காரியங்களை நாம மேம்பாடா இந்த மாம்சத்தை செலவழித்துட்டு, நான்கு நான்குல சொல்றாரு, உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை. உலகத்திற்கு சிநேகிதனாய் இருக்க விரும்புகிறவன் தேவனுக்கு பகைஞனாகிறான். அப்போ தேவனுக்கு பகைஞனாய் இருக்கிற ஒருவருக்கு அவருடைய வேலையில் பொறுப்பை தேவன் கொடுப்பாரா? நிச்சயமாக தரமாட்டார். அப்போ விபசாரரே விபசாரிகளே என்றார். பாருங்களேன், அவங்க பூமிக்குரிய ஒரு விபசாரி மாதிரி தெரியல, ஆனால் பூமிக்குரிய சுபாவங்களை உடையவங்களாக நான்காம் அதிகாரம் ஒன்று இரண்டு மூன்றுல இருக்கிறாங்க. இது உலகம். இந்த உலகம் வந்து துரோகம் செய்த தேவனுக்கு தேவனுக்கு துரோகம் செய்கிறபடியினாலே இந்த மாம்சத்துல தான் பொறாமை, கொலை இவைகளெல்லாம் இருக்கிறது. அப்போ தேவனுக்கு பிரியமா இருக்கிற விரும்புகிறவர்கள் மாம்சத்திற்கு பிரியமாக இருக்க மாட்டார்கள்.
இந்த மாம்சம் நம்மை கெட்டுப்போவதற்கு ஏதுவாக செயல்படுத்துவதற்கு நாம் ஒருபோதும் ஏது உண்டாக்கக்கூடாது. எபிரேயர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனம், மற்ற இருபத்தி ஆறு நாற்பத்தொன்னு சொல்றாரு, ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம்ன்றார். ஒருவேளை அது சோர்வானதா இருக்கலாம், அல்லது தூங்கக்கூடியதாக இருக்கலாம், நம்முடைய உள்ளான மனிதன் பலமுள்ளதாக இருக்கலாம். இந்த விதமாக நம்ம சோர்வுக்குள்ளாக கொண்டு போகலாம். நம்ம செய்ய வேண்டிய வேலைகளை செய்ய விடாமல் தடுக்கிற வேலையும் செய்யலாம். ரோமர் ஏழாம் அதிகாரத்தின்படி முதலாவது நாம் வெற்றி பெற்ற உதாரணங்களை கவனிப்போம். இந்த மாம்சத்தோடு போராடி வெற்றி பெற்ற சில மக்களை கவனிக்கும் பொழுது ரோமர் ஏழுல தான் அது விரிவாக இருக்கு, பல முறை பேசியிருக்கிறோம். ரோமர் ஏழு பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் ஒரு பெரிய போராட்டம் இருக்கிறது. நான் அதை சுருக்கமாக சொல்கிறேன், ஏன்னா இது போன்ற பிரசங்களை முன்னுமே நாம் பண்ணியிருக்கிறோம். அதை செய்திருக்கிறபடியினால அவர் வந்து நன்மை செய்ய விரும்புகிறாரு, ஆனால் அவரால் செய்ய முடியல. தேடுறார், தேடி பார்க்கிறார். சரி, எனக்கு விருப்பம் இருக்கே, பிரச்சனை என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிறார். கண்டுபிடிச்ச ஒரு பாடு அவர் மாம்சத்தில் தான் பிரச்சனை என்பதை கண்டுபிடிச்சார். சரி, மாம்சத்திற்கு பின்னணி அங்கே எதுவும் சொல்லப்படலை. கண்டிப்பாக இருதயம் தான் அது காரணமாக இருக்கும். ஏன்னா மார்க்கில் இருதயத்திலிருந்து தான் எல்லா கபடு, வஞ்சகம், பொருளாசை, விபச்சாரம் எல்லாமே அங்கிருந்து தான் வருகிறது. சரி, அதை தேடி கண்டுபிடிச்ச பிற்பாடு மாம்சம்தான் பிரச்சனையாக இருக்கிறதான்னு கண்டுபிடிச்ச பிற்பாடு அப்போ இன்னும் தேடுறார். தேடிட்டு அவயவங்கள் இருக்கிற ஒரு காரியங்களை பார்க்குறாரு, சரி பிடிச்சிட்டு போயிடுது. இப்போ அவர் கதறாரு. அப்போ எப்படி விடுதலை ஆகுன்னு கேட்டிங்கன்னா, உள்ளான மனிதனில் தேவனுடைய பிரமாணத்தின் மேலே வாஞ்சியாக இருக்கிறது, புறம்பான காரியமானது அவரை கெடுத்து கொண்டிருக்கிறது. ஆகையினால ஜீவனுடைய ஆவியின் பிரமாணத்தினால விடுதலை பெற்றார். ரோமர் எட்டு ரெண்டுல பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினாலே அவர் விடுதலையானார் சொல்றார். ரோமர் ஆறு இருபத்தி ரெண்டுல பாவத்தினின்று விடுதலையானால் பரிசுத்தமாக்குதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன் சொல்றார். இப்படி இவர் இந்த மாம்சத்தில் இருக்கக்கூடிய காரியங்களை கண்டுபிடித்து வெற்றி பெற்றதாக சொல்றார். அப்போ யோசேப்பு ஆதியாகமம் முப்பத்தொன்பது ஆறுல இருந்து பன்னிரெண்டு வரைக்கும் மாம்சத்தோடு போராடும் போது நாம் பகைக்கப்படுவோம். ஆதியாகமம் முப்பத்தொன்பது பதிமூணுல இருந்து இருபது வரைக்கும் இந்த உபத்திரவங்களும் மாம்ச பலவீனத்தோடும் போராடி ஜெயிக்கும் போது கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். இது எவ்வளவாய் நம்மை தேற்றுகிறது பாருங்கள். நம்முடைய மாம்ச பலவீனத்தோடு போராடி வெற்றி பெற்றால் கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். அதே மாதிரி தானியேல் நீங்கள் படிச்சீங்கன்னா தானியேல் ஒன்று எட்டுலேருந்து ஒன்பதுல அவங்க சிறைப்பிடிக்கப்பட்டு வந்தாங்க. அப்போது போஜனம் கொடுக்கப்பட்டது. அப்போ சொன்னாங்க, தீட்டு என்று நினைத்து தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டார். நடந்தது என்ன?
தானியேலுக்கு பிரதானிகளின் தலைவனிடத்தில் தயவு கிடைக்கும், இரக்கம் கிடைக்கும்படி செய்தார். பாருங்க, நாமும் நம்ம சூழ்நிலை வேற, நாம் இப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தில் இருக்கிறோம், நாம் என்ன செய்யறதுன்னு சொல்லி நாமளே நினைக்காம நாமும் இந்த மாம்சத்தில் நமக்கு இருக்கக்கூடிய விசுவாசத்தை நம்ம இழந்து போய்விடாதபடி, மாம்சத்திற்காக வாழாதபடி நாம் வேண்டிக் கொள்ளணும். தயவு கிடைத்ததா? நிச்சயமாக தயவு கிடைத்தது. அப்ப தேவன் அதற்கு உதவி செஞ்சிருக்காரா? செஞ்சிருக்காரு. அப்போ நாம கூட இவ்விதமாக ஒரு வேலைகளை செய்து போராடி நம்ம மாம்சத்தை நாம என்ன செய்யணும்? ஜெயிக்கணும். இடுக்கமான சூழ்நிலை நமக்கு வரும், ஆனாலும் நாம ஜெயித்து வெற்றி பெறுகிற பிள்ளைகளாக நாம் இருக்கணும். எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் நாம இந்த மாம்சத்தோடு போராடி வெற்றி பெற்றோம் என்றால் தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். இல்லைன்னா அது சிறையாக்கிட்டு போயிடும். நாம் எப்பொழுதுமே மாம்சத்திற்கு பிழைப்பதற்கு கடனாளிகள் அல்ல என்பதை நம்ம என்ன செய்யணும்? கண்டுபிடிக்கணும். அப்படி போராடி வெற்றி பெறும் பொழுதுதான் நாம் ஜெயிக்கிற பிள்ளைகளாக இருப்போம். அப்படி நம்ம ஜெயித்த பொழுது சொல்றாரு வந்து லூக்கா பதினேழு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணுல, தன் ஜீவனை ரட்சிக்க வகை தேடுகிறவன் அதை இழந்து போவான். அப்போ இந்த இளையகுமாரன் தன்னுடைய மாம்சத்திற்காக பிழைத்த பொழுது அவன் ஒரு ஒரு கடினமான சூழ்நிலைக்குள் தள்ளப்பட்டான். புத்தி திரும்பி வந்தபோது தகப்பனுடைய வீட்டை தேடினான். ஆகவே மாம்சத்திற்காக நான் பிழைக்கிற பொழுது ஏசா ஒருவேளை போஜனத்திற்காக தன்னுடைய பிறப்புரிமையை விற்று போட்டான். ஒருவேளை சாப்பாட்டுக்காக. இயேசு என்ன சொன்னார்? மனிதன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வார்த்தையிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று சொன்னார். மத்தேயு நாலு நாலு. நாம் இவ்விதமாக சொல்லுவோமா? நம்முடைய மாம்சத்திற்காக பிழைப்போமா? நம்முடைய மாம்சம் நம்மை அடிமையாகிட்டு போகுமா? ரோமர் ஆறு பதினாறின் படி நாம் அதற்கு அடிமையாக ஒப்பு கொடுக்கலாமா? தயவு செய்து கூடாது. இயேசுவானவர் போராடி வெற்றி பெற்றார். இந்த பூமிக்காக வாழவில்லை, அவர் மறுமைக்காக வாழ்ந்தார். நாமும் அப்படி வாழ்வோம், மாம்சத்தை ஜெயிப்போமாக. நாம் தேவனிடத்தில் வேண்டிக் கொள்வோமா? பரலோக பிதாவே, நீர் எங்களுக்கு சரீரத்தை கொடுத்திருக்கிறீர். இந்த சரீரம் தீமை செய்ய விரும்பக்கூடிய ஒன்றாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அநேக உபாய தந்திரங்களை நாங்கள் தேடிக்கொள்கிறோம். இதிலிருந்து விடுபடுவதற்காக நாங்கள் இதற்கென்று பிழைக்காமல் ஆவியினாலே நித்திய ஜீவனுக்காக பிழைக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க பிதாவே. நாங்கள் இதற்காக பிழைப்பதற்கு கடனாளிகள் அல்ல.
நாங்கள் மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் போராடி கொண்டிருக்கிறது. நாங்கள் இதில் ஜெயிப்பதற்கான பெரிய போராட்டங்களை நடத்த எங்களுக்கு உதவி செய்யும். கிறிஸ்துவனுடையவர்கள் தங்களுடைய மாம்சத்தின் ஆசை இச்சைகளை சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். பிதாவே, உலகத்தின்படி வாழ்வதற்கு நாங்கள் உலகத்துக்குரியவர்கள் அல்ல. இந்த உலகத்தை இயேசு ஜெயித்தது போல ஜெயிக்க எங்களுக்கு பலன் தாரும். பிதாவே, நாங்கள் தேடி கண்டுபிடிக்க உதவி செய்யும். எங்களுடைய பிரச்சனை எங்கே இருக்கிறது, எது எங்களை கர்த்தருக்கு நேராக நடத்துகிறது என்பதை கண்டுபிடித்து அதோடு போராடி ஒரு நாள் வெற்றி பெற எங்களுக்கு உதவி செய்யும். பிதாவே, எங்களுடைய ஆண்டவர் இயேசு ஜெயித்தது போல எங்களுக்கு ஜெயிப்பதற்கு பலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. வாழ்த்துக்கள் அன்பான உள்ள பிள்ளைகளே, உங்களை கர்த்தருடைய இரக்கமும் அன்பும் உங்களோடு கூட இருப்பதாக. அடுத்த பாடத்தில் நாம் சந்திப்போம்.